டேய் யார்ரா நீ லாரியில் அடிப்பட்ட தவக்கலை மாதிரி வந்துகிட்டு இருக்க?
லாரி எல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, உன் பொண்டாட்டி கீழே தள்ளி விட்டாப்பா.
உனக்கே இந்த வேண்டாத வேலையெல்லாம் ஏன் தள்ளி விட்ட?
ஏங்க நான் சும்மாவா தள்ளி விட்டேன்? நான் முன்னாடி போயிட்டு இருக்கும்போது அவர் தாங்க என் பின்னாடி வந்து எஸ்கியூஸ் மீ கொஞ்சம் தள்ளுறீங்களா கேட்டாரு. அதான் தள்ளி. ஆ.
ம், அதுக்கு தான் படிக்கணுங்கிறது. மூணாம் கிளாஸ் படித்த உனக்கு வந்து என்ன தெரியும்? அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீ என்ன பண்ணி வச்சிருக்க? போ தள்ளு.
ஓ, இங்கேயும் அதே தள்ளுதானா? நாம
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
மாதவா, வாழ்த்துக்கள். என்ன சுகர் வந்துருச்சாமே.
என்னமோ சுகர் ஃபேக்டரி ஆரம்பிச்ச மாதிரி வந்து கையை கொடுக்குற. சுகர்டா சுகரு. சரி அதை விடு. எனக்கு சுகர் வந்துருச்சுன்னு சொன்ன உடனே என் ஒய்ஃபு ஸ்வீட் சாப்பிட்றதை நிப்பாட்டிட்டா.
மாதவா, உன் பொண்டாட்டிக்கு உன் மேல அவ்வளவு பாசமா?
பாசமும் கிடையாது பாயாசமும் கிடையாது. அவ சாப்பிட்ற ஸ்வீட்டையும் சேர்த்து என்னையே சாப்பிட வச்சுட்டு சீக்கிரமா டிக்கெட் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்றாடா.
வாழ்த்துக்கள்.
ஏய் என்னடா எல்லாத்துக்கும் கை கொடுக்குற?
எல்லாம் ஒரு சந்தோஷம் தான்.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
மாதவா, உன் பொண்டாட்டி செஞ்சது நல்லா இல்ல.
ஏன் இவ சமைச்சத எதுவும் சாப்பிட்டு தொலைச்சியா?
ஆனா அது இல்லப்பா, அதெல்லாம் மனுஷன் திம்மானா. உன் பொண்டாட்டி ரோட்ல வந்துட்டு இருக்கிறப்ப என் பாக்கில் விசில் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கிற செருப்பு கழட்டி அடிச்சு போட்டா.
இதெல்லாம் பெரிய மேட்ரா, விட்டு தள்ளு.
ஹே, இல்ல அவ்வளோ அசால்ட்டா சொல்றேன், அதை எப்படி விட முடியும்?
ஓ உனக்கு விஷயம் தெரியாதுல்ல, இவ வீட்டில் சமைக்கும்போது குக்கர் விசில் அடிச்சா குக்கரையே செருப்பால் அடிப்பா. அப்படிப்பட்டவ இவ.
குக்கரையே செருப்பு கட்டி அடிப்பாங்களா? சரி ஓகே, நான் வர மாதவா, வாயே திறக்க மாட்டேன்.
சரி எனக்கு டைம் ஆகுது, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
என்ன மாதவா எவ்வளோ சீக்கிரம் கிளம்புறேன்?
நான் இல்லாமல் வந்து என் ஒய்ஃப் சாப்பிட மாட்டா.
ஏ மாதவா, நீ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் உன் பொண்டாட்டி சாப்பிடுவாளா? உன் மேல அவ்வளவு பிரியமா? கொடுத்து வச்ச மாதவா நீ.
டேய் கொடுத்தும் வைக்கல வாங்கி வைக்கல. நான் வீட்டுக்கு போய் நான் போய் சமைச்சாதான் அவ சாப்பிடுவா. அதைத்தான் சொன்னேன்.
இதெல்லாம் என்ன பொழப்பு மாதவா. சரி போ போ,
என்ன பண்ணுறது, ஏன் பொழப்பு, நான் போகிறேன்.
எனக்கு கொஞ்சம் எடுத்து வை.